அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. பாவக்காவை எந்த விதத்தில் செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். பாவக்காவோட கசப்பு அந்த அளவுக்கு தெரியாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? இது செய்கிறதுக்கு முதல்ல கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய், ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் மல்லி விதை, அதை தனியாகவும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கலர் மாதிரி நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு தட்டில் சேர்த்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு வெங்காயத்தை சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அதை அரைக்க தான் போகிறோம். இது கூட ஒரு அஞ்சாறு பல் பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதையும் ஒரு தட்டில் சேர்த்து ஆற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆல்ரெடி வறுத்த பருப்பு மல்லி விதையை அரைச்சிட்டேன், தண்ணி எதுவும் சேர்க்காம. இப்போ நம்ம வதக்கின வெங்காயம் பூண்டையும் சேர்த்துட்டு இது கூடவே நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூளும் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி வேணும்னா கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி திக்கான பேஸ்ட்டாக வச்சுக்கலாம். இப்போ கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை கிலோ அளவு பாவக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நடுவில் இருக்கிற விதைகளை நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். பாவக்காவை ரொம்ப மெல்லிசாக கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் திக்னஸ் இருக்கட்டும், இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப மெல்லிசானா உங்களுக்கு முருகலாகிடும். இது வந்து உங்களுக்கு கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு ஜஸ்ட்டு அப்படியே வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த விழுதா, திக்கான விழுதாக நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த சென்டரில் இருக்க கேப்பில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு கடாயில் அகைன் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பாவக்காயை அதில் பொறுமையாக சேர்த்துக்கோங்க. இல்லைனா மசாலா வெளியே வந்துடும். ஸோ பொறுமையாக சேர்த்து எல்லாத்தையும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் கல் உப்பு சேர்க்காதீங்க, தூள் உப்பு சேர்த்திங்கன்னா தான் கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆகி வரும். இப்போ எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வேக வைக்க போகிறோம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் இடையில இடையில கிளறி கொடுத்துருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். ஸோ கிளறி கொடுத்துட்டே இருந்தோன்னா பத்து நிமிஷம் கழித்து இந்தளவுக்கு நல்லா கலர் மாறி நல்லா ரெடியாகி வந்துருச்சு. உங்களுக்கு நல்லா இன்னும் கூட கிறிஸ்பியாக வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கிளறி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இன்னும் நல்லா கிறிஸ்பியாக வரும். பட் இதுவே நல்லா சாஃப்டாக அந்த மசாலாவோட டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான். கடைசியாக தேவையான அளவு கருவேப்பிலை இலைகளும் தூவிட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. pavakkai லவ்வர்ஸ்க்கு இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். pavakkai பிடிக்காதவங்களுக்கு கூட இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்தளவுக்கு கசப்பு தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெசிபி எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.